மீனாவை பார்த்து பயந்த மலேசிய மாமா சிக்குவாரா ரோகிணி அப்படிங்கிற மாதிரி இப்போ Sirakadikka Aasai சீரியல்லேருந்து ஒரு ப்ரோமோ வெளியாகி இருக்குது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ இந்த Sirakadikka Aasai பார்த்தீங்க அப்படின்னா விஜய் டிவினுடைய நம்பர் 1 சீரியலாக இருக்குது. ஸோ இந்த சீரியலுடைய கதாநாயகன் வெற்றி வசந்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரீசெண்டாக தான் நடிகை வைஷ்ணவியோட திருமணம் நடந்துச்சு. இந்த Sirakadikka Aasai சீரியலில் அடுத்த வாரம் நடக்க இருக்கிறது குறித்த ப்ரோமோ வந்துட்டு வெளியாகி இருக்குது. அதன்படி மீனா பார்த்தீங்கன்னா கறி வாங்குறதுக்காக கறி கடைக்கு வராங்க. அந்த கடையில் மலேசியா மாமா அப்படிங்கிற மாதிரி ஏமாற்றின அந்த பிரவுன் மணி பார்த்தீங்கன்னா அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. மீனா தன்னை பார்த்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக டவலை வச்சு தன்னுடைய முகத்தை மறைச்சிக்கிட்டு தப்பிடுறாரு. அதுக்கப்புறமா ரோகிணியை சந்திக்கிற பிரவுன் மணி, நான் மாட்டிக்கிட்டா உன்னை பற்றின எல்லா உண்மைகளையுமே நான் எல்லாருக்கிட்டையும் சொல்லிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரோகிணி கிட்ட இருந்து போயிடுறாரு. இதுக்கப்புறமா ரோகிணி அதிர்ச்சியில் உறைஞ்சு போய் நிற்கிறாங்க. இதுக்கப்புறமா என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ எனிவே Sirakadikka Aasai சீரியலில் ரோகிணி மாற்ற தருணத்துக்காக தான் எல்லாருமே வெயிட் பண்ணுறாங்க. ஸோ அது சீக்கிரம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நாமளும் நம்பலாம். ஸோ இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.